சிலந்தியிடம் பாடம் கற்ற அரசன் போரில் தோல்வி அடைந்த அரசன் தன் உயிரைக் காப்பாற்றிக் கொள்ள ஓடி ஒளிந்தான் அரசன் மிகவும் வீரத்துடன் கோரிட்டாலும் அவனின் படை மிகவும் சிறியடாக இருந்ததினால் அவனால் வெல்ல முடியவில்லை எதிரியிடம் மாபெரும் படை இருந்ததினால் வெற்றி பெற்றேன் தோல்வியுற்ற அரசனை கொலை செய்யுமாறு அவனை வென்ற அரசன் கட்டளை பிறப்பித்தான் அதனால் அவன் காட்டிற்கு ஓடிச் சென்றாங்க இருந்த ஒரு குகையில் ஒளிந்து கொண்டான் தோல்வி கண்ட அரசன் மிகவும் மன வருத்தம் கொண்டான் மனச்சோர்வினால் துணைவு இழந்தான் ஒருநாள் நாள் சோம்பலுடன் அரசன் குகையில் படுத்திருந்தான் அந்த குகையினுள் ஒரு சிலந்தி வாழ்ந்து வந்தது அந்த சிறிய சிலந்தியின் செயல் அவன் கவனத்தை கவர்ந்தது குகையின் ஒரு பகுதியினுள் ஒரு வலையை பின்னக் கடுமையாக முயற்சி செய்து கொண்டிருந்தது சுவரின் மீது ஊர்ந்து செல்லும் போது வலையினில் பின்னிய நூல் அருந்து சிலந்தி கீழே விழுந்துவிட்டது இவ்வாறு பல முறை நடந்தது ஆனாலும் அது தன் முயற்சியை கடைவிடாமல் மறுபடியும் மறுபடியும் முயன்றது கடைசியில் வெற்றிகரமாக வலையை பின்னி முடித்தது அரசன் இச்சிறு சிலந்தியே பல முறை தோல்வியடைந்தும் தன் முயற்சியை கைவிடவில்லை நான் ஏன் விட வேண்டும் நானோ அரசன் நான் மறுபடியும் முயற்சி செய்ய வேண்டும் என்று எண்ணினான் மறுபடியும் தன் எதிரியுடன் போர் புரிய தீர்மானித்தான் அரசன்தான் வசித்த காட்டிற்கு வெளியே சென்று தன் நம்பிக்கையான ஆட்களைச் சந்தித்தான் தன் நாட்டில் உள்ள வீரர்களை ஒன்று சேர்த்து பலம் மிகுந்த ஒரு படையை உருவாக்கினான் தன் எதிரிகளுடன் தீவிரமாக போர் புரிந்தான் கடைசியில் போரில் வெற்றியம் பெற்றான் அதனால் தன் அரசை திரும்பப் பெற்றான் தனக்கு அறிவுரை போதித்த அந்த சிலந்தியே அவன் என்றுமே மறக்கவில்லை